வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி சிஸ்டருடைய வாழ்க்கையில வேல்மாறல் படித்தது மூலமா நடந்த அற்புதங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? நேற்றுக்கே நான் சொல்லியிருந்தேன் சரண்யா சிஸ்டருக்கு இன்னும் பெரிய லிஸ்டே இருக்கு அப்படின்னு. அவங்களுடைய அற்புதங்கள் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வேல்மாறல் பதியத்தை நம்ம எடுத்ததும் முதல்ல படிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு சிலருக்கு வந்திருக்கும். கேட்க கேட்க நல்லா வந்து மனசுல பதிவாயிடும். அந்த வார்த்தைகள் வந்து உச்சரிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்குன்றதுனால எல்லாருமே இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா கேட்க தான் ஆரம்பிப்பாங்க. அதே போலதான் சரண்யா சிஸ்டரும் முதல்ல வந்து காலை மாலை அப்படின்னு வேல்மாறல் பதியத்தை அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே சொந்த வீடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கனவு இல்லையா? அதே போல நமக்குன்னு ஒரு வீடு கட்டிக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆசையா இருக்கு சரண்யா சிஸ்டருக்கு. அதனால இவங்க முருகர்கிட்ட ஒரு வேண்டுதலா வச்சு வேல்மாறல் பதிகத்தை இவங்க வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவங்க படிக்கல, கேட்க மட்டும்தான் செய்யறாங்க. இவங்க வீடு கட்டுறதுக்காக இடத்தின் மேல கொஞ்சம் லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேங்க்குக்கு போறாங்க. இவங்களுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா பஸ் டிரைவரா வந்து வேலை செய்யறாங்க. இவங்களும் இவங்க கணவரும் வந்து பஸ்ல வந்து போய்கிட்டு இருக்காங்க, பேங்க்குக்கு போறாங்க. சிஸ்டர் வந்து காலையிலே வேல்மாறல்லாம் கேட்டுட்டு முருகரை வந்து மனசார வேண்டிட்டு நல்லபடியா லோன் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ம மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு இவங்க வந்து முருகா சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா இவங்க கணவர் வேலை செய்யறாங்களே, பஸ் டிரைவரா வேலை செய்யறாங்கன்னு சொன்ன இல்லையா, அதே வேலையை செய்யற இன்னொருவர் வந்து அவங்க கூடவே பஸ்ல டிராவல் ஆகுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் எங்க போறாங்க அப்படின்றது போய் இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ரெண்டு பேருமே அவங்க பேங்க்குக்கு தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க இவங்க வேலையை பாக்குறாங்க, இவங்க இவங்க வேலையை பாக்குறாங்க. சரண்யா சிஸ்டர் வந்து லோனுக்காக வேலைகள் எல்லாம் பார்க்கும்போது மேனேஜர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப நம்பிக்கை தகுந்த ஒருத்தர் வந்து உங்களுக்கு சைன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து லோன் கொடுக்க முடியும் அப்படின்னு பேங்க் மேனேஜர் சொல்லிடுறாரு. இவன் அந்த நேரம் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல. என்ன முருகா இப்படி ஒரு சோதனை ஆயிடுச்சு, இந்த மாதிரி லோன் விஷயத்துல டக்குன்னு யாரும் வந்து சைனும் போட மாட்டாங்க. ஆனா அதே ஒரு சைன் போட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிரும், லோனும் வந்து நமக்கு டென்ஷன் ஆயிடும். என்னடா பண்றது அப்படின்னு கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்கும் போது இவங்க கூட ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொன்னா இல்லையா, அவர் வந்து இவர்கிட்ட பேசுறாரு. என்னப்பா என்ன ஆச்சு, என்ன நிக்கிறீங்க என்னன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு சைன் பண்ணணும்னு சொல்றாங்க, நம்பிக்கையான ஒரு ஆள் வந்து சைன் பண்ணணும்ன்றாங்க, அதனால என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நாங்க நின்றுட்டு இருக்கோம் போது அப்போ திடீர்னு சரண்யா சிஸ்டருக்கு ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, அண்ணா நீங்களே வந்து சைன் பண்ண முடியுமா அப்படின்னு சரண்யா சிஸ்டர் வந்து கேட்குறாங்க. ஏன்னா இவரும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து சைன் போடுறாங்க அப்படின்னும் போது நீங்களே வந்து கொஞ்சம் சைன் போட்டு தர முடியுமா அப்படின்னு வந்து இவங்க கேட்குறாங்க. ஏன்னா அவரும் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்கிறாரு. அதனால அவங்க சைன் பண்ணாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் நம்பிக்கை தகுந்த மாதிரி இருக்கும். அதனால பேங்க்லேயும் வந்து ஒத்துப்பாங்க. அது ஒரு எண்ணத்துல வந்து கேட்குறாங்க. ஆனால் அவர் அதை ஒத்துக்கிட்டு சைன் பண்ணணும் இல்லையா? ஒரு பேங்க் விஷயத்துலன்னும் போது டக்குன்னு யாரும் சைன் பண்ணவே மாட்டாங்க. அதுவும் வந்து லோன் விஷயம்னும் போது கொஞ்சம் யோசிக்க தானே செய்வாங்க. இவங்க வந்து ஒரே வார்த்தை, உங்க தங்கச்சியா நினைச்சு கேட்குறேன், எங்களுக்கு வந்து உதவி செய்யணும் யாரும் கிடையாது, நீங்க ஒரே ஒரு சைன் மட்டும் போடுங்க, உங்களுக்கு எந்த விதமான எந்த பாதிப்பும் வராது, நாங்க பாத்துக்கிறோம்னா, எங்களுக்கு கடவுள் போல நீங்க வந்திருக்கீங்கண்ணா அப்படின்னு இவங்க சொல்லும் போது தான் அவங்க கணவர் சொல்றாரு, அவர் கடவுள் தாமா, அவரோட பேர் என்ன தெரியுமா அப்படின்றாரு. என்ன அவருடைய பெயர் என்ன தெரியுமா? சண்முகராஜன். எப்படி இருக்கு இல்லைங்க? அவங்க கூடவே தான் வந்திருக்காரு. அதாவது பஸ்லயே கூடவே தான் வந்திருக்காரு. ஆனா அவரும் வந்து பேங்க் வேலையா தான் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா கை கையில எல்லா ப்ரூஃபும் வச்சுக்கிட்டு இருக்காராம். அவங்க ஒரு வேலையா தான் வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இவங்க முருகா எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையேன்னும் போது அங்க முருகர் வந்து சண்முகராஜன் அப்படின்ற அவர் மூலயமா வந்து உதவி செய்யறாரு. அவரும் வந்து இவங்க இவங்க சொன்னாங்க இல்லையா, அண்ணா நான் உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சு கேட்கிறேன்னா எனக்காக உதவி செய்யுங்கண்ணா, நாங்க வீடு கட்டணுன்றது எங்க பெரிய ஒரு கனவுனா, ஒரே ஒரு சைன் மட்டும் போட்டு கொடுங்க நீங்க கேட்டதும் அவர் எதை பத்தியுமே யோசிக்கவே இல்லையா. உடனே அவர் கையில் இருந்த எல்லா ப்ரூஃபுமே இவங்களுக்கு கொடுத்து சைன் பண்ணி கொடுத்து அந்த லோன் வந்து சேங்ஷன் ஆயிருக்காங்க. அப்புறம் தான் இவங்க நினைச்சு பார்க்குறாங்க, நம்ம காலையில velmaral கேட்டுட்டு போகும்போது முருகா நீ எனக்கு துணையா இரு, நல்லபடியாக இந்த வேலை முடியணும்னு சொல்லிட்டு தானே நம்ம கேட்டுட்டு போனோம். முருகரே வந்து ராஜ அலங்காரத்துல நமக்கு காட்சி கொடுத்த மாதிரி சண்முகராஜன்ற ஒருத்தர் ஒரு மூலியமா வந்து மிகப்பெரிய ஒரு உதவி செய்திருக்காரு அப்படின்னு இவங்க வீட்டுக்கு வந்ததும் முருகருக்கு கண்ணீர் மல்க நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுநாளே இவங்க velmaral படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டதுக்கு இந்த பலன் என்பது அப்ப இதை நம்ம படிச்சே ஆகணும். ஏன்னா வீடு கட்டணுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆயிரம் தடங்கல்கள் வரலாம். அந்த தடங்களை எல்லாம் பொடிப்பொடியா ஆக்கிறதுக்கு இந்த வேல்மாறல்ன்ற மகா மந்திரம் நமக்கு கையில கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா சரண்யா சிஸ்டர் நினைச்சு மறுநாள் காலையில இருந்தே இவங்க velmaral படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க velmaral படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம சேனல் வந்து இவங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்கிட்ட வந்து எப்பவுமே பேசுவாங்க, நம்ம கிட்ட இருந்து வேல் velmaral புக்கு இதெல்லாம் கூட வாங்கியிருந்தாங்க. ஆடிப்பூர தண்ணிக்கு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வளையெல்லாம் வந்து கட்டி போட்டு ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னா மயில் இறகு மேலே ஒரு பட்டர்ஃப்ளை வந்து அமர்ந்திருக்கு. சிஸ்டர் வந்து எனக்கு அந்த போட்டோவை ஷேர் பண்ணிட்டு சொல்றாங்க, இன்னைக்கு காலையில இந்த பட்டர்ஃப்ளை வந்து இந்த மயிலிறகு மேலே அமர்ந்தது, நானும் போகும் போகும் ஏதோ எதாச்சும் வந்து அமர்ந்ததுன்னு பார்த்தேன். ஆனா அது போகவே இல்லை சிஸ்டர், இன்னும் ஒரு நாள் முழுக்கவே எங்க வீட்லயே சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கு, எனக்கு என்னன்னே தெரியல சிஸ்டர் அப்படின்னாங்க. இதுதான் velmaral படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதனால முருகர் வந்து பட்டர்ஃப்ளை மூலயமா உங்க வீட்டுக்கு வந்திருக்காரு, ஆசீர்வாதம் தான், சந்தோஷப்படுங்க அப்படின்னு. ஆனா இது என்ன ஆச்சுன்னா ஒரு நாள் இல்லைங்க, ரெண்டு நாள் அவங்க வீட்லயே இருந்துச்சு. சிஸ்டர் மறுநாளே எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாங்க, சிஸ்டர் அந்த பட்டர்ஃப்ளை வந்து வெளியே போகவே இல்லை, இங்கேயே தான் சுற்றி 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 வந்துகிட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிஸ்டர்னாங்க.
அதோட பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் காலையில் மாலையில் எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா சண்முக கவசம், கந்தசஷ்டி கவசம், பஞ்சாமிர்த வண்ணம் இதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருக்குமா. அந்த சத்தம் வந்து காலையில் மாலையில் அவங்க வீட்டில் எப்பவுமே நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதை கேட்டால் தான் எனக்கு வேலையே ஸ்டார்ட் ஆகும். காலையில் எந்திரிச்சது எனக்கு சண்முக கவசம் கேட்டால் தான் எனக்கு வந்து அந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட அவங்க குழந்தை பார்த்தீங்கன்னா அவங்க பையன் ரொம்ப அழகாக முருகரை வந்து வரைஞ்சிருக்கான். அந்த பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்களேன். ரொம்ப அழகாக குழந்தை வந்து வரைஞ்சிருக்கான். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு, நான் அதை சொல்றேன். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து உப்பு ஜாடியெல்லாம் விற்பாங்கல்ல, அவங்க வந்து வித்துக்கிட்டு வந்திருக்காங்க. இவங்க உப்பு ஜாடி வாங்கலான்னு போகும்போது பார்த்தா முருகர் சிலை இருந்திருக்கு. அதை பார்த்துதான் ரொம்ப ஆசையா இருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவங்க வாங்கினாங்க. அப்போ அவங்களுடைய மகன் வந்து பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சிவன் சிலையை வந்து எடுக்கிறான். பீங்காவில் இருக்கல சிவன் சிலை, அதை வந்து எடுக்கிறான். அப்போ வந்து சிஸ்டர் என்ன சொல்றாங்கன்னா, சிவன் சிலையெல்லாம் வேண்டாம், வீட்டில் வச்சுக்க கூடாது, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, முருகர் மட்டும் நமக்கு போதும்னு சொல்லிட்டு இவங்க வந்து முருகர் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அந்த குழந்தை என்ன நினைச்சதுன்னு தெரியல, இருந்த பக்கத்துல இருந்த களிமண்ணை எடுத்தான். அருமையா ஒரு சிவலிங்கம் போலவே அழகா ரெடி பண்ணி கொண்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டான். இப்ப என்ன பண்ணுவாங்க சிஸ்டர், வேணும்னு சொல்லல, வச்சுக்கிட்டா நிறைய பூஜை முறையெல்லாம் ஒழுங்கா செய்யணுமேன்ற ஒரு பயத்துல நான் சிவன் சிலையை வேண்டான்னு சொன்னேன். ஆனா என் பையன் ஒரு செகண்ட்ல இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு இப்ப என்ன பண்ணுவேன்ற மாதிரி என்ன கேக்குறான். உண்மையை பார்க்கும்போது அப்படியே சிவலிங்கம் போலவே இருக்கு. இப்போ இந்த சின்ன வயசுல குழந்தைங்க எல்லாரும் கடவுள் பக்கமா திரும்புறதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையா, முடிஞ்ச வரைக்கும் கடவுள் வழிபாட்டையாவது நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துடணுன்ற மாதிரி அவங்க பிள்ளைங்களை அழகா வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். கடவுள் மீது மிகப்பெரிய ஒரு பற்றுள்ள ஒரு குழந்தைங்கன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக ஆவணி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை என்று பௌர்ணமி வந்ததுல அன்னைக்கு தான் குழந்தை வந்து சிவன் சிலையை செய்து வீட்டில் வச்சிருக்கான்றதுனால அன்று மாலையே பார்த்தீங்கன்னா சிவன் சிலையை அழகா வெளியே கொண்டு வந்து வச்சுட்டு இவங்க பௌர்ணமிக்கு கிரிவலம் போவாங்களே சிவன் கோயிலுக்கு, அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க வீட்டுக்கு வந்த சிவனை கிரிவலம் இவங்க வீட்லயே மூணு சுத்து சுத்துனாங்க. என்கிட்ட கேட்டாங்க, கிரிவலம் போகணும்னு நினைச்சேன், போக முடியல, எங்க வீட்டுக்கே சிவன் வந்திருக்காரு, நாங்க இந்த மாதிரி செய்யலாமா? நான் தாராளமா நீங்க செய்யலாம். நீங்க வந்து வெளியே பௌர்ணமி நிலா பாக்குற மாதிரி சிவன் சிலை வந்து கீழே ஒரு தட்டுல வச்சுட்டு பூவு பிரசாதம்லாம் வச்சுட்டு நீங்க குடும்பத்தோட நீங்க வந்து சுத்தி வாங்க, அதுவே கிரிவலம் போன மாதிரி தான், ஏன்னா உங்க வீடு தேடி வந்திருக்காரு இல்லையா, அது உங்க குழந்தை மூலமா அப்படின்னு சொன்னேன். என்ன பண்றது, கிரிவலம் போகணுன்றது எல்லாருடைய கனவாகவும் ஆசையாகவும் இருக்கு. ஆனா எல்லாராலையும் அது போக முடியுதான்னா போக முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏதாவது செய்து தான் நம்மளோட ஆசையை வந்து தீர்த்துக்க வேண்டியதா இருக்கு. அடுத்தது பஞ்சாமிர்த வண்ணம். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் வந்து நான் நேத்தே எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லியிருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பஞ்சாமிர்த வண்ணம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். நேத்திக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி பஞ்சாமிர்த வண்ணம் அப்படின்னு நீங்க நேற்று சொன்னதும் அது என்னது, இது அது என்ன பாடல், அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாதாரணமாக போயிட்டு யூடியூப்ல பஞ்சாமிர்த வண்ணம்னு அடிச்சோமா ஒரு பாடல் வந்தது.
அந்த பஞ்சாமிர்த வண்ணத்தை முதல் முறையாக நான் கேட்குறேன். கேட்க கேட்க அப்படியே என் கண்ணில் ஆனந்த கண்ணீர் மாதிரி அழுதுகிட்டே இருந்தேன். என்ன ஒரு வரிகள், என்ன ஒரு குரல்மா, அருமையா இருந்ததுமா அந்த பாடல். என் வாழ்நாளில் இது வரைக்கும் அந்த பாடல் நான் கேட்டதே இல்லை. நேற்று நீங்கள் சொல்லி தான் அந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடலையே நான் கேட்டேன் அப்படின்னாங்க. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக அதை சொல்லி இருந்திருக்கணுமோ அப்படின்னு. அதாவது பாம்பன் ஐயா இருக்கார் இல்லையா, குமர குருதாச சுவாமிகள் இருக்கார் இல்லையா, பாம்பன் சுவாமிகள், அவர் ஐயா எழுதின பாடல்கள்ல இதுவும் ஒன்று பஞ்சாமிர்த வண்ணம். சண்முக கவசம் எழுதுனது இவர் தான், பஞ்சாமிர்த வண்ணம் எழுதுனதும் இவர் தான். வகை கடிதல் நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல ரொம்ப சிறப்பானது, ரொம்ப முக்கியமானது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது ஒரு நாளை தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல ஒண்ணுதான் இந்த பஞ்சாமிர்த வண்ணம். பஞ்சாமிர்த வண்ணம் ஒலிக்கின்ற இடத்துல சாட்சாத் முருகப்பெருமான் நிச்சயமா வருவார். இது வந்து சத்திய வாக்கு. இதை நிறைய பேர் உணர்ந்திருக்கிறீங்க. நான் எப்பவுமே சொல்வேன், வேலுக்கு அபிஷேகம் செய்கிறீங்க, முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னா பஞ்சாமிர்த வண்ணம் பாடலை நீங்க கேட்டுக்கிட்டே நீங்க வந்து அபிஷேகம் செய்து பாருங்க, அப்படி ஒரு மன திருப்தி இருக்கும். கண்டிப்பா முருகன் அங்க வந்து வாசம் செய்வாரு அப்படின்னு நான் சொல்வேன். அதே போல சரண்யா சிஸ்டர் எப்பவும் அபிஷேகம் செய்யும் போது பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ரொம்ப அந்த பாடல் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் சொன்னாங்க. அவங்க கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா குருக்கள் கிட்ட சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்தது அந்த பாடலை போட்டுருங்க அப்படின்னு வாங்கலாம். எப்பவுமே விருப்பமான பாடல். அப்படி ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு குருக்கள் கிட்ட சொல்லி பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் போட சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாலமுருகன் கோவில் இவங்க வந்து முன்னாடி அமர்ந்து இருக்கிறாங்க. பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க முருகா சரணம் அப்படின்னு வந்து அமர்ந்துட்டு இருக்காங்க. அப்போ முருகருக்கு மேல அங்க சைட்ல இருக்கக்கூடிய அந்த விளக்கு மட்டும் அப்படியே ஆடிட்டு இருக்கு. எந்த விதமான ஒரு அசைவு, சத்தம், அதாவது காற்று எதுவுமே இல்லை. அந்த பாடல் கேட்டா நம்மளையும் அறியாம நம்மளும் வந்து இப்படி தலையை ஆட்டுவோம். அதே போல அந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அழகா அப்படி மணி போல ஆடிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் உடனே ஒரு வீடியோ கிளிப் எடுத்து எனக்கு உடனே அனுப்பிச்சாங்க. சிஸ்டர், நான் பஞ்சாமிர்த வண்ணம் வந்து கோவிலுக்கு போனாலே நான் கேட்பேன், அந்த இடத்துல என் முருகர் வந்து எனக்கு காட்சி கொடுத்த மாதிரி இங்கே பாருங்க, அழகா வந்து அந்த ஒளி சத்தத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மணியானது ஆடுது அப்படின்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பஞ்சாமிர்த வண்ணம் எனக்கும் ஒரு அற்புதத்தை வந்து நிகழ்த்தி இருக்குங்க. ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டேன். அதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து நான் முடிவு எடுக்கணும். அந்த முடிவை எப்படி எடுக்கிறது, என்ன பண்றது என ஒரே குழப்பமாவே எனக்கு இருக்கு. எந்த வேலையிலையும் வந்து எனக்கு கவனமே போல. என்னடா பண்றதுன்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து சரி மைண்ட் நமக்கு சரியில்லைன்னா சாமி பாட்டு கேட்டால் நமக்கு சரியாகும்ல, சரி நம்ம வந்து பஞ்சாமிர்த வண்ணம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபோனில் ஓட விட்டுட்டு நான் பாட்டுக்கு வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன். அந்த பாடலை நான் கேட்க கேட்க நான் எந்த விஷயத்துக்கு என்ன முடிவு எடுக்கணுன்றதையும் அவ்வளோ தெளிவாக என்னால் அதை உணர முடிஞ்சுது. இது இப்படி பண்ணால் இது சரி வரும் அப்படி ஒரு எண்ணமும் எனக்குள்ளே உருவாச்சு. நான் யோசிச்சேன், இவ்வளோ நேரம் நம்ம யோசிச்சோம், எதுவுமே நமக்கு வந்து மைண்டுக்கு புலப்படவே இல்லை. இந்த பாடலை கேட்க கேட்க எனக்கு ஏதோ ஒரு புதுசாக ஒரு உணர்வு வந்த மாதிரி. ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், கொஞ்ச நேரம் நிதானமாக அந்த பாட்டை கேட்டீங்க அப்படின்னா தெளிவு பிறக்கும்.
அந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு வழி வந்து கண்டிப்பாக பிறக்கும். அதை நான் உணர்ந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இது நம்ம கண்டிப்பாக சேனலில் சொல்லணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப நாளாக நினச்சிது. சரண்யா சிஸ்டர் சொல்கிறது மூலிமா சரி இதுவும் கூட சேர்த்து சொன்னோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடலை எல்லாருடைய இல்லத்துலேயும் ஒலிக்க விடுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவாருங்க. அதோட சரண்யா சிஸ்டர் வாழ்த்துக்கள், எங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. நல்லபடியாக நீங்கள் வீடு கட்டி நல்லபடியாக நீங்கள் கிரகப்பிரவேசம் போவீங்க. முருகரும் உங்கள் வீட்டுக்கு வருவார் கிரகப்பிரவேசம் அன்னைக்கு. அதனால் கவலையே படாதீங்க. எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாரும் சார்பாக நானும் வந்து வாழ்த்துறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.